இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறதா, கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஹாலுங்கிற ஏரியாவுக்கு நியரஸ்ட்டாக தான் இருக்குது. உக்கடமுக்கும் நியரஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் ரெண்டு பக்கம் இருந்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வரலாம். நீங்கள் டவுன் ஹால்லேருந்து வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி வரணும் அப்படிங்கிறது நான் ரூட் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்கை நீங்கள் ஸ்டார்டிங் வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம சேனலுக்குள்ளே வருவீங்க, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போட்டுகிட்டே இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி என்கிட்ட வரல. சரி பரவாயில்ல, நம்மள்ட்ட இருக்கிற அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரியுமே நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துலாம்னு சொல்லி இப்போ எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாமே எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் குவாலிட்டி எடுத்து வச்சிருக்கேன். ஒன் நைன்ட்டி ஃபைவ் உண்டான சாரீஸே கிடையாது இது எல்லாமே. இது எல்லாமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டியில் சாரீஸு எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதை தான் உங்களுக்கு இப்போ போட போகிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பீஸ் கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. அந்த சிஸ் அந்த சாரீ தான் உங்களுக்கு நான் போட போகிறேன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள் சொன்னால் உடனே பணம் போடுற மாதிரி இருந்தால் அவைலபிள் சொன்னோன்னா பணம் போடுங்க. இல்லை நான் ஆஃப் அன் அவர் கழிச்சு தான் என்னால் போட முடியும், இப்போ அவைலபிள் மட்டும் தான் என்னால் கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு திருப்பி ஆஃப் அன் அவர் கழிச்சு பணம் போடலான்னு வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா. அப்போ இன்னொரு டைம் ஒரு டைம் என்கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த one ninety five saree two ninety five saree இந்த ஆஃபர் சாரீ போடுறப்போ எனக்கு அதிகபட்சம் ஒரு ஒன் ஹவரில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் நீங்களும் பணத்தை போடுவீங்க, அப்புறம் ஏற்கனவே புக் பண்ணவங்களும் பணம் போட்டிருப்பாங்க. நான் யாருக்கு பணம் சாரீ அனுப்புறது எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். அப்புறம் அவங்க சங்கடப்படுறாங்க கஸ்டமர்ஸ். அதனால திருப்பி சொல்லிக்கிறேன், உங்களால் பணம் போடுற மாதிரி இருந்தால் அவைலபிள் கேளுங்க. இல்லை ஆஃப் அன் அவர் கழிச்சு தான் போடுற மாதிரி இருந்தால் இன்னொரு டைம் கேட்டுட்டு நாங்கள் ஓகேன்னு சொன்ன பிறகு நீ அதுக்கப்புறம் பணம் போட்டால் போதும். அதுக்கு மேலே யாருமே அவசரப்பட்டு பணம் போட வேண்டாம் போட வேண்டாம் போட வேண்டாம், தயவுசெய்து கேட்டுட்டு போடுங்க, போதும், அவ்வளோதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டைரெக்டாக கல வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாம் ஒன் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். மூணு சாரி எடுக்கிற வரையும் நான் அறுபது ரூபா தான் ஷிப்பிங் வரும். மூணு சாரிக்கு அதிகமாக எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா அந்த மாதிரி ஷிப்பிங் வரும். கொஞ்சம் பல்காக பண்ணுறது, ஏன்னா லாபமே இல்லை. கண்டிப்பாக ஒரு கிலோக்கு ஐம்பது ரூபா வெயிட் வெயிட்டிங் சார்ஜ் கேட்குறாங்க கொரியர்காரங்க. அதுபோல் நான் கவர் வச்சு பேக் பண்ணணும். அது எல்லாமே எனக்கு நான் சம்பாதிக்கிற காசு கிடையாது. நீங்கள் கொடுக்குற அந்த நூற்றி தொண்ணூஞ்சு ரூபா சாரி மட்டும்தான் எனக்கு, அந்த கேஷ் மட்டும்தான் எனக்கு வரும். பாக்கி கொரியருக்கு எல்லாமே போயிடும். அதனால தான் நான் அந்த அமௌண்ட் கேட்குற, வேற ஒன்றும் கிடையாது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா pure French crepe one ninety five உண்டான சாரியை நான் இந்த டைம் வந்து எதுவுமே போடலை. நான் எல்லா டைமுமே போட மாட்டேன். எல்லா டைமும் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரீ தான் ஒன் நைன்ட்டி ஃபைவ் போடுவேன். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சாரீ எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து சண்டே நமக்கு ஷாப்பை பொறுத்தவரை எப்பவுமே ஸ்பெஷல் தான். அதனால் உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரேப் சாரீ, உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். இது ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், சாரியோட லுக் வைஸ் பாருங்கள், அந்த பூவோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு சூப்பரான ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன் ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பிக் பண்ணிக்கோங்க, கொடுங்க, கை வலிக்கும் அதனால். சரியா? இந்த இது ஒரு சாரீ பாருங்கம்மா. இது பாருங்கள், செம்ம க்யூட்டான ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ பார்டர் கொடுத்து அதில் ஒரு பெப்சி ப்ளூ கொடுத்து மேலே வந்து ஒரு ஆஷ் கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான சாரீ. இதுவும் அதே ஷைனி கொடுக்குற சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி இது வந்து சூப்பரான ஒரு முந்தானி கொடுத்து ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்கிறேன், ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வித்த சாரீஸ் எல்லாமே இப்போ வந்து வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அந்த சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டின்னே சொல்லலாம். செம ஃபீலில் இருக்கும் இந்த மெட்டீரியல். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ப்ளவுஸ் பாருங்கம்மா, ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இந்த ரேட்டுக்கு ஒரு சாதாரண ஒரு ப்ளவுஸு தைக்கிற ரேட்டுக்கு, அது கூட சாரி ப்ளவுஸ் கூட இன்றைக்கி அந்த ரேஞ்சுக்கு தைக்க முடியாது. இன்றைக்கி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கேட்குறாங்க ஒரு ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டுமே. இந்த இது பாருங்கம்மா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு கிடக்கிறேன். இந்த ரேட்டுக்கு வந்து யாரை உலகத்திலே கொடுக்க முடியாது. அதை நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். செம சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ்க்கு வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அழகான கிரேப் சாரி கொடுத்துட்ருக்கோம். நினச்சே பார்க்காதீங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், இது பியூர் ஜார்ஜெட்டு பாருங்க. நான் சொன்ன நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த பைப்பிங் பார்டரோட பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் சும்மா கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும். நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு சில்க் சாரீ ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. ரெண்டு சாரீ இருக்குது சில்க் சாரியில். இது ஒரு டைப் இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே ரேட்டு போட்டு தரேன், ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சு போட்டு தரேன்.
இப்போ அடுத்தது பாருங்கள், ஃபைவ் பை டூ டைப்பில் சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரில் மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு டிசைன்ஸ் பாருங்கள். நம்மளோட நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற அந்த டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாம் நீங்கள் நார்மல் டைமில் நீங்கள் எடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா குறைஞ்சது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இல்லாமல் நீங்கள் எடுக்க முடியாது. இது வந்து பியூர் ஃபாரின் மெட்டீரியல் மாதிரி ஸ்டைலில் உள்ள சாரீ இது. இது பாருங்கள், இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துடும். அப்படி குவாலிட்டி சும்மா கொள்ளு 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 கொள்ளுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டஃப்பு. இப்போ அடுத்த டிசைன் பாருங்கள், ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஈவினிங் டைம் காஃபி குடிச்சிக்கிட்டே இந்த சாரீ கட்டிட்டு காஃபி குடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் டிசைன்ஸு செம்ம யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இன்றைக்கி. பிக்கப். இந்த இது பாருங்கம்மா, பியூர் கார்டனு. இந்த கார்டன் சாரீ யார் இந்த ரேட்டு கொடுக்குறா நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், யாராலையும் கொடுக்க முடியாது. சூப்பரான ஒரு கார்டன் சாரீ கொடுத்துட்ருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரியோட கலர்ஸ் காம்பினேஷன் பாருங்கள், அருமையான ஒரு கலர் காம்பினேஷனு. டோட்டல் சாரியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும். ஏன்னா இது பியூர் கார்டனு, எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்குது. அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாப்கார்ன் மெட்டீரியல் இது. பாப்கார்ன்னா எப்படி அந்த பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் வெயிட்லெஸ்ஸில், அதுதான் அது பேர் வச்சிருக்காங்க பாப்கார்ன் மெட்டீரியல். பாருங்கள் எவ்வளோ யூனிக்கான ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன் போட்டு ஒரு வித்து ப்ளவுஸோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குளிர்ச்சியாக இருக்கும் அந்த பார்க்குறதுக்கு. இந்த இது வந்துருச்சு. இது டீச்சர் சாரின்னு சொல்லலாம். மால்குடி சில்க் இது. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாமே நல்ல கலெக்ஷன்மா இது. இங்கே பாருங்கள், எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஃபேன்டாஸ்டிக்கான டிசைனு. நம்ம கொடுக்குற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்ற ஷாப்பு சரி, மற்ற சேனல் சரி, இந்த one ninety five two ninety ஃபைவ்க்கெல்லாம் யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. எது எடுத்தாலும் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட எடுத்து அவங்க அந்த அதை தான் பார்ப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாரிலையுமே பயனடையணும். அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாரி வாங்கினாலும் அவங்க ஐநூறுரூவா சாரி வாங்கணும். ஐநூறுரூவா சாரி வெளியே வாங்கணும்னா அவங்க நூற்றஞ்சு ரூபா சாரி நம்மள்ட்ட வாங்கணும். அந்த மாதிரி தான் நம்ம பெனிஃபிட் கொடுப்போம். எல்லாமே ஆயிரரூவா சேலை மட்டுமே நம்ம ஆன்லைனில் போட்டுட்டு இருக்க மாட்டோம். இங்கே பாருங்க, இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லைம்மா. சும்மா அப்படி கொள்ளு கொள்ளுன்னு மெட்டீரியல் இருக்கும். சூப்பரான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்தா இது ஒன்று பாருங்கள், ஃப்ளவர் டிசைன் போட்டு இது வித் ஸ்பார்க்கிளோட இருக்குது. சில சாரியில் வந்து ஸ்பார்க்கிளோட இருக்கும். நாங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், வித் ஸ்பார்க்கிளோட ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸில் ஒரு சூப்பரான டிசைனு. இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்கள், பியூர் ஜார்ஜெட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டான ஜார்ஜெட்டில் டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இந்தா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. சான்ஸே இல்லை. எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்டு இருக்கிறது ஒவ்வொன்றும். அடுத்தடுத்து காமிக்கிற டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கா இந்த சாரீ அப்படின்னு நீங்கள் வந்து மனசுக்குள்ளே நினைக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்பார்க்கிள் பாருங்க, வித் ஒர்க்கோட யார் கொடுக்குறா பாருங்க. கிரேப்பில் வித் ஸ்பார்க்கிள் ஒர்க்கோட ஒரு அழகான ஒரு மயில் டிசைன் போட்டு ஒரு அருமையான ஒரு ரெட்டிஷ் கலருக்கு வித்து ப்ளவுஸோட நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு எவன் கொடுக்க முடியும்? ஒருத்தராலையும் கொடுக்க முடியாது. இங்கே பாருங்க மலாய் கிளாத்து. இப்போ பாருங்க மலாய் கிளாத் காமிக்கிறோம் பாருங்க, அப்படியே அசந்துருவீங்க நீங்களே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா ஒன் நைன்டி ஃபைவ்மா, அடிபொலி கலெக்ஷன் எல்லாம் ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. எப்படி இருக்கு பாருங்க. இது பாருங்க பவுட்ரு கிரேப்பு பாருங்க, ஒவ்வொன்றும் பாருங்க. எனக்கே தலை சுத்துது, எப்படி இந்த ரேட்டுக்கு நல்லா கொடுக்க முடியுது. இருந்தாலும் பரவாயில்லம்மா, எவ்வளோ சம்பாரிச்சிட்டோம், போடுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்கம்மா, அழகான ஒரு ஒயிட் வித் ஒரு ரெட் கலர் காம்போல கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கார்டன் saree தான். கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்னு சொல்லலாம். ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்ப கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து பியூர் கிரேப்பு, இது சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித் கிரேப்பு. இப்போ நம்ம ஆஃபரில் ஒரு ஒன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். நீங்கள் இது ஷா இதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சும்மா உங்கள் பக்கத்து வீட்டில் கொண்டு போய் காமிங்க, வேறு எங்கேயுமே காமிக்க வேண்டாம். சும்மா ஒரு பக்கத்து வீட்டில் கொண்டு காமிச்சு அவங்களே கொடுத்துருவாங்க, முந்நூற்றம்பது ரூபா கொடுப்பாங்க. அப்போ ஒரு சாரிக்கு நூற்றம்பது ரூபா நீங்கள் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் சம்பாரிச்சிட்டு போகலாம். பெருசாக சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. உங்கள் ஓன் யூஸ்க்குன்னு வாங்குங்க. பக்கத்து வீட்டில் போய் இந்த ரேட்டுக்கு நான் இந்த ரேட்டுக்கு நான் வாங்கினோமா, இது வேணுமா உங்களுக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டு தரேன், அறுநூத்தம்பது ரூபா சாரி முந்நூற்றம்பது ரூபா பிடிச்சா எடுத்துக்கன்னு சொல்லி அவங்க அந்த ஒரு ரெண்டு செகண்டில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு அந்த ஸ்பாட்லேயே உங்களுக்கு நூற்றம்பது ரூபா லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து டெட் ஷிப்பில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் யாராலையும் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேட்டு பார்க்கலாமா. இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து யார்கிட்ட கேட்டாலும் அவங்களே அசந்துருவாங்க. இந்த ரேட்டு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க வந்து முதல்ல வந்து நம்ப மாட்டாங்க. அதை நான் ஆக்சுவலாக சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ப நம்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்கவும் முடியாது. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் மட்டுமே தான் ஒன் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கேன். ஷாப்பில் வந்தாங்க கூட அவங்க நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி முதல்ல நான் காமிப்பேன். வர்றவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து அந்த சேனலை கா இது சாரியை காமிக்க மாட்டேன். நம்ம சேனலை பார்த்தோம் அதனால கண்டிப்பாக ஒன் நைன்ட்டி சாரி வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சாரி எடுத்து நான் காமிப்பேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, அருமையான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. ம் இது பாருங்கம்மா, இது வந்து ஜோத்பூர் காட்டனு. இது வந்து உங்களுக்கு டீச்சர்ஸ் அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு விசேஷம். என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பொறுத்தவரையும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து சுத்தமாக கிடையாது. இதோட ஒரிஜினல் பேஸ் அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரிஜினல் பேஸ் வந்து சில ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா three fifty three ninety five வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். இது யாருக்கு மெயினாக கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாதம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, டெய்லி ஸ்கூலுக்கு கட்டிட்டு போய் ஒரு மாதம் கட்டிட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் டக்குன்னு ஒன்றாந்தேதி ஒன்றரை லட்சம் சம்பளம் சம்பளம் வாங்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக கொடுக்குற க சாரீ தான் இது. டீச்சர் சாரினா பேர். வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு சாரீ, சூப்பரான ஒரு சாரீ, லைட் வெயிட்டான சாரீ. டீச்சர்ஸ் கோவமே வராது இதை கட்டிட்டு போகும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேர்வை உறிஞ்சு நல்ல ஜில்லுன்னு காற்றடிக்கிறப்ப ஜில்லுன்னு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி சாரீ தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது இது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது பியூர் லினன் சாரீ. இது இது ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றது, ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் விற்றது. இது அதே ரேட் தான், ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். என்ன ரீசன்னா அதை திருப்பி சொல்லிட்டேன்.
கலர்ஸ் அவைலபிள் இல்லை, ஒவ்வொரு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் கொடுத்துட்ருக்கேன். நாங்கள் இதெல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி தான் கொடுத்துட்ருக்கேன். இந்தா இது பாருங்க, பாக்கியலட்சுமி சாரி இது. அதிலே போட்டிருப்போம் அந்த சீரியல் ஒரு பாருங்க, பாக்கியலட்சுமி சாரி இது இது சீரியல் அதில் உள்ள சாரி தான். அது எல்லாமே வேர் பண்ணுற சாரி தான் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு கிரே கலருக்கு ஒரு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாமா. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்தாங்க இது ஒன்று பாருங்க, ஆஷ் கலர் அதுலேயே. இந்தா சூப்பராக நல்லா வாஷு, நல்லா வீட்லேயே நல்லா போட்டு போட்டு உங்கள்கிட்ட ரெண்டு வாஷிங் மிஷின் இருந்தால் ஒரு வாஷிங் மிஷின் ஃபுல்லாமே இதை தூக்கி போட்டு விட்ருங்க. பணம் போனால் போயிட்டு போகுது, அதுலேயே கடந்து ஊறட்டும், ஒன்றுமே ஆகாது. தைரியமாக இருங்க, எந்த இது மிஸ்டேக்கும் வராது. வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் ஒரு சாரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரமா. இந்த சண்டே ஸ்பெஷலுக்காக தான் இவ்வளோ ரேட் டவுன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீ அடுத்த சண்டே தான் இன்னொரு ஸ்பெஷல் ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்போல கொடுத்துருக்கோம். எல்லாமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாரி தான் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. நாங்கள் செட்டிநாடு காட்டனில் இதுவும் அதே ரேட் போட்டு தரேன், ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். மூணு சாரி எடுத்த வரையும் அறுபது ரூபா ஷிப்பிங் வரும். மூணுக்கு மேலே எடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் ஜாஸ்தி வரும். அது உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆ இப்போ அடுத்த சாரி பாருங்கம்மா. இது பியூர் ஜார்ஜெட்டு. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பியூர் ஜார்ஜெட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதோட ப்ரைஸும் உங்களுக்கு தெரியும். பியூர் ஜார்ஜெட் என்ன ரேட் வருது, அது ஒரு ஒரு பிராண்டடான ஒரு சாரியில் என்ன ரேட் வரும்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இது அதே மாதிரி ஸ்டைலில் உள்ள பியூர் ஜார்ஜெட் தான். டொக்கோமோ சாரி இது. ஆக்சுவலாக ஏன் டொக்கோமோ அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள அந்த டிசைன்ஸ்க்காக தான் டொக்கோமோங்கிறது. இது வந்து பியூர் ஜார்ஜெட்டில் ஒரு அழகான ரவுண்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடில் மட்டும் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. இதுவும் அதே ரேட்டு தான், ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். யாருக்கு பிராண்டு பிடிக்குமோ அவங்கள கண்டிப்பாக இந்த சாரீலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பத்தாமல் நீங்கள் வந்து யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஷாப்பில் வச்சு நான் வந்து சேல்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து இந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் கிடைக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு எனக்கு ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ இது பண்ணிவிட்டு, அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா டக்குன்னு எனக்கு நான் புக் பண்ணிடுவேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னா ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு சேரீ வீட்டுக்கு வந்துடும். இங்கே பாருங்க, நீங்கள் உட்கார்ந்த இடத்துல வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்குலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் இருந்தால் வந்து ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. மெயினாக சேல்ஸ் பண்ணுறவங்க, அவங்க வீட்டில் வச்சு லேடிஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இந்த நான் அந்த சாரீஸ்லாம் நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்குலாம் இது வந்து பெரிய ஒரு பெனிஃபிட்டான ஒரு சாரீ. நூற்றொண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் கடை கடையாக ஏறி இறங்கினா கூட இந்த ஒரு குவாலிட்டி வந்து கிடைக்குமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுவும் நம்ம பிடிச்ச சேரீ பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். சில ஹோல்சேல் ஷாப்பு அப்படி சொல்லுவாங்க, ஆனால் செட்டு வைஸ் எடுக்க சொல்லுவாங்க. அதனால நான் நிறைய பேர் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது செட்டு செட்டாக எடுக்கிறப்போ சில கலர்லாம் ஓடாது, அப்படி ஸ்டாக் ஆயிரும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த கிடைக்கிற லாபம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்லேயே போயிடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், க்ரஷ் ஷிஃபான் மாதிரி ஒரு அருமையான ஒரு சில்க் சாரியில் கொடுத்துருக்காங்க. இது கிரேப்பில் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் நான் விரிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. கிட்டத்தட்ட நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தெரியுதுமா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ், அந்த கலர் காம்பினேஷனு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைனுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரேஞ்சில் உள்ள சாரீ இல்லாதனால அதனால இந்த டிசைன்ஸ் நம்ம கண்ணில் பார்க்க முடியுது. ஏன்னா ஆக்சுவலாக ஒன் நைன்டி ஃபைவ் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணிலேயே நீங்கள் பார்க்க முடியாது உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோலாமலான்னு போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க மலாய் சில்க்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அருமையான டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் சண்டேவே உங்களுக்கு இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்காக தான் இத்தனை கலெக்ஷன்ஸ் நான் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைன்ஸு, சூப்பர் டிசைன்ஸுக்கு பாருங்க எவ்வளோ அழகான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். டெய்லி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அருமையான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க அடுத்தது பாருங்க ஒரு அருமையான ஒரு ஒரு நேவி ப்ளூ கலரு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் யாராலையும் இப்போ இது பண்ணவே முடியாதுமா. அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி ஒரு சாரீ பாருங்க எப்படி இருக்குன்னு. இம்போர்ட்டட் பிராண்டில் சூப்பரான ஒரு லைன்ஸ் போட்டுங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அருமையான டிசைன். இந்த பல்லு ப்ளவுஸு டிசைனு எல்லாமே அழகாக இருக்குமா சாரி. இந்தா இது ஒரு கலர் பாருங்கம்மா. சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டியா? மூணாவது மூணு பேர் தானே ஒன்றா பண்ணீங்க. இந்தாங்க இந்தா இது ஒன்று பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, சாரி இது வந்து ப்ளவுஸு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்கம்மா. இந்த கலரு, இந்த காம்பினேஷன், அதோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்பிள் டிசைன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் உள்ளது. இந்த இதில் பொறுத்தவரை நான் நான் காமிக்கிற சாரி பொறுத்தவரை நீங்கள் எதுவுமே நீங்கள் கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை ஒட்டு மொத்தமாக எனக்கு ஒரு இருபது சேலை கொடுத்துருங்க, முப்பது சேலை கொடுத்துருங்க, அப்படி வாங்கிக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கம்மா. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. தான் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா different different collection, different different designs போட்டுட்ருக்கோம் எல்லாமே. இந்தா அப்படி எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் எப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. எல்லாமே கிராண்ட் டிசைன் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கிரேப்பில் இருந்து மார்பிள்லேருந்து டிசைன் டிஃப்ரெண்ட்டாக அந்த ப்ரோஸாக முதற்கொண்டு இங்கே பாருங்க. இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு போட்டு தரேன். நாங்கள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பொறுத்த வரையும் நீங்கள் எந்த சாரியாக இருந்தாலும் நீங்கள் கழிக்கவே முடியாதுமா. அப்படி கலெக்ஷன் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி பார்த்துக்கல, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன காமிப்பாங்க, நெக்ஸ்ட் என்ன காமிப்பாங்க, நெக்ஸ்ட் என்ன காமிப்பாங்கன்ட்டு அப்படி நீங்கள் கடைசி வரையும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும், காமிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஃப்ளவர் டிசைன் பாருங்கள் எப்படி க்யூட்டாக இருக்குன்னு. இந்தா எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்மா, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, இது லாஸ்ட் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் இருக்குது, அது உங்களுக்கு காமிச்சிடுறேன். ம் இந்தாங்க, இது ஒரு பாருங்கம்மா, இது பியூர் கிரேப்பில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூர் ஃப்ரெஞ்சு கிரேப் இது. எப்படி இருக்கு பாருங்க, அருமையான ஒரு டிசைனு. இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான். இது வந்து பியூர் கிரேப்பில் உள்ளது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப டிசைன்ஸ் போட்டிருக்கோம்.
ம்.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இதுவும் கிரேப் தான். இது ஒரு ஷைனிங் மெட்டீரியல் கிரேப் தான். பாருங்க வித்து ப்ளவுஸோட. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு, ப்ளவுஸு, டிசைன்ஸு எல்லாமேம்மா போயிட்டு போதுமா. நம்ம இருக்கிற வரையும் என்னத்தை கொண்டு போக போகிறோம், ஒன்றும் கொண்டு போகிறது கிடையாது. அதனால் இருக்கிற வரையும் நம்மளால் என்ன கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டு மக்கள் சந்தோஷமாக சாரி கட்டிட்டு போகட்டும், அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாதுங்க. பாருங்க, ஏன்னா எத்தனையோ பேர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா நல்ல சாரி கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அந்த விலைக்கு கிடைக்கலையே அப்படின்னு. நம்ம மூலியமாக நாலு பேத்துக்கு அந்த சாரி போய் சேர்ந்துருச்சு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி வந்து போய் சேர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது பாருங்க. அந்த சின்ன சந்தோஷமே போதுமா, பெரிய பெரிய ஒரு நன்மை செய்யணும் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு சந்தோஷம் செஞ்சாலே போதும், கடவுள் நம்மளை வந்து ரொம்ப நல்லா வச்சிருப்பாரு. அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து என்னென்ன நல்ல நல்ல சாரி இருக்குதோ, யாரும் இந்த நூற்றி தொண்ணூறு ரூபா கொடுத்து அந்த மாதிரி சாரி கட்ட முடியாமல் எத்தனையோ மக்கள் இருக்காங்க. சரி, அதுக்காக இது ஒரு பெனிஃபிட்டாக போய் சேரட்டுமே அப்படின்னு ஒரு சில நாள் பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி வந்து நான் சிங்கிள் சிங்கிள் பீஸெல்லாம் எடுத்து நூற்றி ரூபா போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ்ங்கிறது வந்து ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கோ சரி, ஒரு ஃபால்ஸ் வச்சு அடிக்கிறதுக்கு சரி, சாரீஸ்க்கு ஓர் அடிக்கிறது சரி, அதுக்கே அந்த நூற்றி ரூபா முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த நூற்றி தொண்ணூறு ரூபா சாரீங்க இருந்தால் அவங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ண மாட்டாங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கேரண்டியான சேலை தான் நான் கொடுக்குறேன், சரிங்களா? அது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு பெனிஃபிட்டாக முடியும். நூற்றொண்ணூறு ரூபாங்கிறது இன்றைக்கி ஒரு காசே இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நூற்றொண்ணூறு ரூபா போய் சேர்ந்தா அவங்களோட சந்தோஷம் இருக்குது பாருங்கள். பார்த்தோன்னே துணியை தொட்டு பார்த்தோன்னே சார் இந்த சரியாக நூற்றஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சி அவங்க சந்தோஷப்படுறது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு மெயின். ஆனால் இது பெரிய காரியம் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் செஞ்சாலே போதும், நம்ம கடவுள் நம்மளை ரொம்ப நல்லா வச்சிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலெக்ஷனை கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு சண்டே, கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.